ஐயோ, தண்ணி குறைஞ்சுக்கிட்டே வருது. இப்படியே போனா இன்னும் கொஞ்ச நாள்ல தண்ணி எல்லாம் வத்தி போயிடும். அதுக்குள்ள நாம இந்த இடத்த விட்டு போயிடுறது தான் நல்லது.
எல்லாரும் வரிசையா வந்து நில்லுங்க. ஆ, அப்படிதான். நீ முன்னாடி போ. ஆ ஆ.
நடக்க போறது என்னன்னு தெரியாமலே இவங்க எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்களே.
தேவா ரொம்ப வேகமா போறான்.
இந்த போட்டியில அவன் சால்மனை கட்டாயமா ஜெயிப்பான்.
ஹேய் ஹேய் who who ஊஹூ ஹே ஏய்
இவ்வளோ பெரிய பாரியா?
தேவா, உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஹேய், எல்லாரும் பாருங்களேன், படுல்ஸ் மாட்டிக்கிட்டான்.
ஐயோ, நீங்க எல்லாம் நினைச்சிருந்தா பாலாவை காப்பாத்திருக்கலாமே. நல்ல வேளை கொக்கு சாப்பிடறதுக்கு முன்னாடி நான் காப்பாத்திட்டேன்.
ஒன்னும் நடந்திருக்காது. பாலா இன்னும் நல்லா எகிரி குதிக்க கத்துக்கணும்.
பாலாவுக்கு எல்லாம் தெரியும். ஆனா எகிரி குதிக்க தண்ணி வேண்டாமா? தண்ணி தான் குளத்துல குறைஞ்சுக்கிட்டே வருதே.
எங்க தமாஷா நீங்க ஒண்ணும் கெடுக்க வேணாம் பெரியவரே. ஆ.
நீங்க வேணா பாருங்க, இந்த வருஷம் நான் தான் சால்மன் மீனை ஜெயிக்க போறேன்.
தேவா, உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீயாப்பா, நான் கவனிக்கல.
அதனால என்ன, பரவாயில்ல, நீங்க பெரியவர் தானே.
நாம இருக்கிற இந்த குளத்துல தண்ணி குறைஞ்சுக்கிட்டே வருது. குளமும் சின்னதாகிக்கிட்டே வருது. ஒரு காலத்துல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப பெருசா இருந்ததுப்பா இந்த குளம். நம்ம சாலமன் தான் முதல்ல போட்டிய ஆரம்பிச்சு வச்சாரு.
நம்ம கூட்டத்துல யாராவது ஒருத்தர் ஜெயிக்கணும்.
அது ஒரு காலத்துல நடந்துச்சு. இப்ப குளத்துல தண்ணி குறைஞ்சுகிட்டு வர்றத பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. இந்த குளத்தை விட்டு எப்படியாவது நம்ம ஏரிக்கு போய் ஆகணும்.
நாம எங்கேயும் போவேணாம். நடக்க போற போட்டியில நான் சாலமனை தோக்கடிச்சு ஜெயிச்சு காட்டுறேன்.
யாரும் இங்க தங்க போறதில்ல. நாம எல்லாரும் தான் இங்க இருந்து போக போறோம்.
அந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க பெரியவரே.
நீங்க எல்லாரும் மறுபடியும் அந்த சால்மன் மீன் கூட தோத்துருவோன்னு பயப்படுறீங்க. யாருக்கெல்லாம் சால்மன் மீனை பார்த்து பயம் இல்லையோ என் கூட வாங்க.
நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நாம எல்லாரும் உடனே இந்த இடத்தை விட்டு போறது நல்லது.
என்ன காப்பாத்திக்க எனக்கு தெரியும்.
சரி, இனி ஓ இஷ்டம்.
ஆ
யார் யார் வரீங்களோ எல்லாரும் என்ன ஓடையில வந்து பார்க்கலாம். நண்பர்களே, நாம நினைச்சதை விட நிலைமை இப்ப ரொம்ப மோசமா இருக்கும் போல இருக்கு.
ஆமா.
எப்படியாவது நம்ம மேல போயிட்டோம்னா அங்க இருக்கிற ஓட தண்ணி மூலமா அந்த பக்கம் போயிடலாம். ஏன்னா அங்கதான் ஓடையில ஆழம் இருக்கே.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
இங்க வா, அந்த பக்கம் ஓடையில ஆழம் இருக்கான்னு பாத்துட்டு வாப்போ.
சரியா போச்சு போ.
ஓட ரொம்ப ஆழமா இருக்கே, நாம எல்லாரும் தைரியமா போலாம்.
ஓட ரொம்ப ஆழமா தான் இருக்கு, தைரியமா போலாம்.
அப்புறம் என்ன, எல்லாரும் சீக்கிரமா வரிசையில வந்து நில்லுங்க. குதிக்கிறதுக்கு தயாரா இருங்க.
வாவ்! அந்த சால்மனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
ஆமா, அதுல என்ன சந்தேகம்? ஆனா பெரியவர் சொன்னதுலயும் ஒரு உண்மை இருக்கே, அதையும் நாம யோசிச்சு பார்க்கணும்.
போடா பயந்தாங்குழி.
நான் ஒன்னும் பயந்தாங்கோலி இல்ல.
ஏன் தேவாவும் ஜம்புவும் அங்கேயே இருக்காங்க? அவங்க இங்க வரலையா?
நான் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் அவங்க கேட்கல. நீயாவது கடைசியா ஒரு தடவை அவங்கள கூப்பிட்டு பாரு.
உங்களதான் என்னோட வாங்க. தண்ணி எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, பாறை எல்லாம் தெரியுது பாத்தீங்களா? சீக்கிரம் வாங்க.
ஆமா, எவ்வளவு பெரிய பாறைங்க.
பாலா ஒரு தடவை மாட்டிக்கிட்டானே, அந்த மாதிரி பாறைங்க தான் இதுவும்.
உன்னால முடியும்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா ஜம்பு?
ஏன் முடியாது? என்னால முடியும்.
ஏன் கவலைப்படுற சீதா? நீ சால்மனோட போட்டி போட பயப்படுற.
தயவு செய்து நான் சொல்றது கேளு. தண்ணி இல்லாம போட்டி எப்படி நடக்கும்? தண்ணி இல்லாத குளத்துல நீ மட்டும் மாட்டிக்கிட்டு தவிக்க போற பாரு.
நீச்சல் அடிக்கிறதுல நான் தான் இருக்கிறதுலே வேகமானவன்.
என்ன வெயில்!
தேவாவும் ஜம்புவும் வரலையா?
நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க கேட்கல. சரி பாலா, தண்ணி குறைஞ்சுக்கிட்டே வருது, பாறைங்களும் தெரியுது. சீக்கிரமா வா, நாம ரெண்டு பேரும் குதிப்போம்.
ரொம்ப நன்றி பெரே.
நீ தயாரா இருக்கல்ல?
ஓ, நான் எப்பவும் தயாரா தான் இருக்கேன்.
ஒன்னு, ரெண்டு, மூணு. ஏய், எங்க போற?
நான் போய் தேவாவையும் ஜம்புவையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துரு, தண்ணி குறைஞ்சுக்கிட்டே இருக்காதான்.
ம் நான் அதை சமாளிச்சுக்குவேன். அவங்கள எப்படியும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம்
சீக்கிரம் வாங்க, தண்ணி குறைஞ்சுக்கிட்டே வருது.
இப்பவே வா.
ஆமா, என்னை தவிர எல்லாரும் போயிட்டாங்க. தேவா, ரொம்ப அடம் பிடிக்காத, வா போலாம்.
நீ வேணும்னா அவங்களோட போய்க்க.
ஆனா தண்ணி ரொம்ப குறைஞ்சிடுச்சே, கண்டிப்பா நான் போகணுமா?
போட்டியில கலந்துக்காம நான் வரமாட்டேன். நீ வேணா போய்க்கோ.
நீ இப்ப கண்டிப்பா என் கூட வர.
இங்க இருந்து நீங்க போக போறீங்களா இல்லையா?
அப்புறம் உன் இஷ்டம்.
கவலைப்படாத பாலா, நான் உனக்கு உதவுறேன்.
எப்படி போறதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீ வந்து நான் தப்பிச்சேன். ரொம்ப நன்றி ஜம்பு.
நன்றி எல்லாம் எனக்கு எதுக்கு பாலா, நீ தாண்டி குதி, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
அது போதும் எனக்கு. ம்.
ஆ, ஆ.
அப்பாடா.
அட பாலா, நீ தாண்டிட்டியே.
ஆமா, நல்ல நேரம் நான் தப்பிச்சேன்.
தேவா எங்க?
தேவாவை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு.
ஆமா,
பெரியவங்க பேச்ச அவன் கேட்காம போயிட்டானே.
நம்ம வாழ்க்கையில முன்னேற கண்டிப்பா பெரியவங்க பேச்ச கேட்டுதான் ஆகணும்.
வாங்கப்பா, எல்லாரும் போலாம்.
சரி.
பெரியவரே, நாம மறுபடியும் தேவாவை கூப்பிட்டு பார்க்கலாமா?
ஆ? இப்ப வேணாம் பாலா, மழை காலம் வந்தப்புறம் போய் பார்க்கலாமே.